இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 12/6/2025 வைகாசி 29 ஜூன் வியாழக்கிழமை. இன்று பிரதமை, மூலம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராவுகாலம் காலை 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் பக்தி, மிதுனம் நன்மை, கடகம் ஆதரவு, சிம்மம் அமைதி, கன்னி வரவு, துலாம் சாதனை, விருச்சிகம் சந்தோஷம், தனுஷு நஷ்டம், மகரம் தாமதம், கும்பம் பகை, மீனம் சினம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.